வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு பாவக்காய் கறி வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய பாவக்காய் எடுத்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து இந்த பொட்டில் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு முதல்ல உப்பு போட்டுக்கொள்ளுவோம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கு வந்து புளிக்கரைசல் வந்து இது கொஞ்சம் கூடவே சேர்க்கணும் பாவக்காய் கறிக்கு. அப்போ தான் அந்த கசப்பை வந்து இல்லாமல் செய்யும். அப்போ இது ஒரு பெரிய லெமன் அப்படின்னு சொல்லுவோமே, அந்த லெமன் சைஸுக்கு எடுத்து அதை வந்து நல்லா கரைச்சி வடித்து வச்சுக்கிறேன். அதை இதில் சேர்த்துருவோம். ஒரு 200 250 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. சரி, இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஒன் பண்ணி விடுவோம். இது அவியும் வரைக்கும் உப்புல அவிஞ்சாத்தான், உப்பும் புளியிலே அவிஞ்சாதான் இதுன்ற கசப்பு தன்மை வந்து இல்லாமல் போகும். சரி, இது கொஞ்சம் தண்ணி கூடவே இருக்குது. நீங்கள் தேவைன்னா கொஞ்சம் குறைவாக வச்சு கூடி அவிச்சிக்கலாம். தண்ணி கூட வச்சு அவிக்கிறது எனக்கு பிடிக்கும், அதால் நான் கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கிறேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அவிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். மரக்கறி அவிக்கிறதுக்கெல்லாம் நிறைய நேரம் தேவைப்படாது. இப்போ அது கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே அவிஞ்சிட்டுது. இந்த நிலையில் நாங்கள் என்ன செய்வோம், இதுக்கு தேவையான அளவுக்கு கறி பவுடர் சேர்த்துக்கொள்வோம். இதுக்குள்ளேயே இது வந்து நாங்கள் வறுத்து திரித்த பவுடர், அதால் இதுக்குள்ளே நேரடியாகவே சேர்த்துக்கிடலாம். நீங்கள் வறுக்காத பவுடர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கடையில் வண்டி பாவிக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு கொஞ்சமாக வதக்கி போட்டு இதுக்குள்ளே சேர்த்துக்கிடலாம். சரி, இது வந்து இப்போ தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் இது வந்து அவிஞ்சிட்டுது. இப்போ இந்த தூள் வாடையெல்லாம் இதில் வந்து போயிட்டுது. இப்போ இது இந்த நிலையில் இதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு நம்ம தாளித்து இதுக்குள்ளே வந்து சேர்க்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஏதாவது தாளிப்பு சட்டியோ இல்லை இது ஒரு சட்டி வச்சுக்கொள்ளுங்க. அதுக்குள்ளே வந்து கடுகு, சீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம் இதை வந்து இதில் சேர்த்துக்கொள்ளுங்க. சரி, அதில் பச்சை மிளகாய் ஒரு 5-6 10 பச்சை மிளகாய் உங்களுக்கு தேவைக்கேற்ப வெட்டி போட்டுக்கொள்ளுங்க. பூண்டு ஒரு 5-6 10 பல்லு பூண்டு அதையும் ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கொள்ளுங்க. அதே நேரம் இந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் இதில் போட்டுக்கலாம். சரி, இதில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். சரி, இப்போ எல்லாமே இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ இதை எடுத்து இந்த மெயினான சட்டியில் வந்து இதை சேர்த்துடலாம்.
சரி, இதை வந்து நல்லா கிளறி விடலாம். அப்போ தான் இறைச்சிக்கறி மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு வந்து உங்களுக்கு தேங்காய் பால் தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலோ என்ன பாலோ உங்களுக்கு பால் தேவை விருப்பம் இருக்குது அப்படின்னு சொன்னால் பால் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நாங்கள் வத்த வைப்போம், குழம்பு மாதிரி வைக்க மாட்டோம், கொஞ்சம் திக்காக தான் இதை வச்சுருப்போம். இதுக்கு கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கட்டிப்பால் நான் வந்து இந்த பக்கெட்டில் வர பால் தான் பாவிக்கிறேன். ஓகே, நிறைய விட்டால் கலர் மாதிரி போயிடும், பார்க்க இந்த அழகு நல்லா இருக்காது. தேவைன்னு சொன்னால் சில பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் ப்ரௌன் சுகர் இருந்துன்னு சொன்னால் ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு இது போதுமான அளவுக்கு இருக்குது. இதை விட திக்காக வேணும்னு சொன்னாலும் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி போகிற அளவுக்கு நீங்கள் நல்லா திக்காக எடுக்கலாம். உங்களுக்கு இந்த அளவு போதுமானதாக இருக்குது. இப்போ நாங்கள் இதை ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றிடலாம். சரி, இவ்வளவுதான் இந்த காணொளி. பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை நேரம் எங்களோட காணொலியை பார்த்தவங்க அனைவருக்கும் எங்களது நன்றி. இது போன்ற இன்னொரு அருமையான காணொளி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.